அம்மாவுக்கு வந்து பிரார்த்தனை, ஒரு 10 பேருக்கு வந்து வேட்டி துண்டு கொடுக்க சொன்னாங்க. ஏழை எளிய மக்களுக்கு அவங்களை தேடி போய் கொடுக்க போறோம். இதுவும் ஒரு வகையான சேவை தானே. சாப்பாடு கொடுக்குற மாதிரி வஸ்திர தானம் கூட ஒரு பவர்ஃபுல்லான தானம். அதை கொடுத்துட்டு அந்த அம்மாவுக்கு அந்த வீடியோ போட போறோம். அதுக்காக இங்க பர்ச்சேஸ் பண்ண வந்திருக்கிறோம். மானத்தை காக்கக்கூடிய இந்த ஆடை தானம் கூட ஒரு வகையான புண்ணியம்ன்றாங்க. சாப்பாடு கொடுக்கறத விட வஸ்திர தானங்கள் தரும் பொழுது எண்ணற்ற பலன்கள் கிடைப்பதாக சொல்றாங்க. உங்களுக்கு வாய்ப்பு இருக்கும் பொழுது உதவின்றது எப்படி வேணாலும் பண்ணலாம். சாப்பாடாக கொடுக்கலாம், ஆடையாக கொடுக்கலாம், என்ன வேணாலும் கொடுக்கலாம். எப்படி வேணாலும் வாழ்க்கை மாறுவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. இதில் நீங்கள் போய் தேடி போய் கொடுக்குறது இன்னும் புண்ணியம். இப்போ நாங்கள் ஒருத்தர் சொன்னாங்கன்றதுக்காக தேடி போய் தேடி போய் கொடுக்குறோம். நீங்களும் தேடி போய் உதவுங்க. இறைவன் தானாய் தேடி வருவார்.
முன்னம் அவனுடைய நாமம் கேட்டாள், மூர்த்தி அவன் இருக்கும் வண்ணம் கேட்டாள், பின்னை அவர் இருக்கும் ஆரூர் கேட்டாள், பேச்சித்தாள் அவருக்கே வித்தியானாள். அன்னையும் அத்தனையும் அன்றே நீத்தாள், அகந்தாள் அகரிடத்தாள் ஆதாரத்தாள், தன்னை மறந்தாள் தன்னாமம் கெட்டாள், தலைப்பட்டாள் நங்கை தலைவன் தானே.
திருச்சிற்றம்பலம். கன்யகுமாரி அருள் காந்திமதி மீனாட்சி கருணை பர்வதவர்தனி கமலை பராசக்தி சிவகாம சுந்தரி காளி உமை பிரம்ம வித்தை தன்னிகரில்லா ஞான அபய வரதாம்பிகை ஞானாபய வரதாம்பிகை தையல் அபிராமி மங்கை தந்த அகிலாண்ட நாயகி அறம் வளர்த்தவள் தன்னருள் செய் காமாட்சி அருள் செய் காமாட்சி இங்கு என்னையாள் கௌரி ஜுவாலாமுகி உண்ணாமுலை இலங்கு நீலாயதாட்சி எழில் பிரம்மராம்பிகை இலங்கு பார்வதியாதி எண்ணிலா நாமரூப அன்னையாய் காசி முதலாகிய தளத்து விளையாடிடும் விசாலாட்சியாம் காசி விசாலாட்சியாம் அண்ட கோடிகட்பணி அகண்ட பூரணி எனும் அன்னபூரணி அன்னையே அன்னபூரணி அன்னையே. வசனமிக வேற்றி மறவாதே, வசனமிக வேற்றி மறவாதே, மனது துயராற்றில் உழலாதே உழலாதே. வச.